Welcome to Tnpsc tutors. எளிய மொழிபெயர்ப்பு 11ஆம் வகுப்பு. ஆல்ரெடி நம்ம சேனலில் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள எளிய மொழிபெயர்ப்பு வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பொதுத்தமிழ் அப்படின்ற playlist இருக்கும். பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க, ரொம்பவே உபயோகமாக இருக்கும். ஸோ அதனுடைய லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இது வந்து 11ஆம் வகுப்புடைய சிறப்பு தமிழுடைய எளிய மொழிபெயர்ப்பு பார்க்க போகிறோம். ஸோ இதை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது எங்கே கவர் ஆகும்னா புது சிலபஸில் பொதுத்தமிழில் யூனிட் 6ல் கவர் ஆகும். இதனுடைய வெயிட்டேஜ் வந்து 5 mark. So வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எபிலிட்டி ஆற்றல், அப்ஸ்ட்ராக்ஷன் பொதுமைப்படுத்துதல், அட்ஜஸ்ட்மெண்ட் பொருத்தப்பாடு, அட்ஜஸ்ட்மெண்ட் பொருத்தப்பாடு, அஃபெக்ஷன் உணர்வு நிலை, அலிகோரி உள்ளுறை உவமம், அலிட்ரேஷன் மோனை, ஆட்டிடியூட் மனப்பான்மை, பேலன்ஸ் சமநிலை, பியூட்டி அழகு, பியூட்டி அழகு, கேரக்டரிஸ்டிக்ஸ் சிறப்பியல்புகள், காக்னிஷன் அறிவு நிலை, கான்செப்ட் பொதுமை கருத்து, கன்க்ளூஷன் முடிவு, கான்ஃப்ளிக்ட் முரண்பாடு, கான்சியஸ்னஸ் நினைவு நிலை, கான்சியஸ்னஸ் நினைவு நிலை, கிரியேட்டிங் the atmosphere சூழ்நிலை காட்டும் முறை, கிரியேட்டிங் the atmosphere சூழ்நிலை காட்டும் முறை, கிரியேட்டிவிட்டி படைப்பாற்றல், கிரிட்டிக் திறனாய்வாளர், கிரிட்டிக் திறனாய்வாளர், டிக்ஷன் சொல்வளம், டிக்ஷன் சொல்வளம், டிடாக்டிக் அறம் கூறும் கதை, டிஸ்பொசிஷன் மனநிலை, டாக்ட்ரைன் கோட்பாடு, எமோஷன் உள்ள கிளர்ச்சி, எம்பதி பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்த்தல், என்விரான்மெண்ட் சூழ்நிலை, எபிக் பெருங்காப்பியம், எபிக் பெருங்காப்பியம், எசன்ஸ் பிழிவு, எக்ஸ்பிளனேட்டரி விளக்கமுறை, ஃபீலிங் உணர்ச்சிக்கூறு, ஃபீலிங் உணர்ச்சிக்கூறு.
ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச் அணிகள். ஹைப்பர்போல் உயர்வு நவிற்சி. ஹைப்போதெசிஸ் கருதுகோள். ஹைப்பர்போல் உயர்வு நவிற்சி, ஹைப்போதெசிஸ் கருதுகோள். ஐடியல் லெவல் குறிக்கோள் நிலை. இமேஜ் படிமம் அல்லது உருவக்காட்சி. இமேஜ் படிமம் அல்லது உருவக்காட்சி. இமிட்டேட்டிவ் போலச் செய்தல். இம்பல்ஸ் உள்தூண்டல். இனிஷியேட்டிவ் தான் தொடங்காற்றல். இனிஷியேட்டிவ் தான் தொடங்காற்றல். இன்ஸ்பிரேஷன் அகத்தெழுச்சி. இன்ஸ்பிரேஷன் அகத்தெழுச்சி. இன்டலெக்ட் அறிவாற்றல். இன்டலெக்ட் அறிவாற்றல். இன்ட்ரோடக்ஷன் அறிமுகம். இன்ட்ராஸ்பெக்ஷன் அகக்காட்சி. இன்ட்ராஸ்பெக்ஷன் அகக்காட்சி. ஐரோனி வஞ்சப்புகழ்ச்சி அணி. ஐரோனி வஞ்சப்புகழ்ச்சி அணி. நோவிங் அறிவுக்கூறு. மீனிங்ஸ் சொற்பொருள். மெமரிசேஷன் மனப்பாடம் செய்தல். மெமோரிசேஷன் மனப்பாடம் செய்தல். மெட்டனோமி ஆகுபெயர். மெட்டனோமி ஆகுபெயர். மெட்டஃபர் உருவகம். மெத்தட் முறை. மெட்ரி யாப்பு. மெட்ரி யாப்பு. மூட் உட்பாட்டு நிலை மனநிலை. மூட் உட்பாட்டு நிலை மனநிலை. மோட்டிவ் ஊக்கி. மோட்டிவ் ஊக்கி. ஆனமெட்டபொயட்டிக். ஆனமெட்டோபொயட்டிக் ஒலி குறிப்புள்ள. பெர்செப்ஷன் புலன்காட்சி. பெர்செப்ஷன் புலன்காட்சி. பர்சனாலிட்டி ஆளுமை. பர்சனாலிட்டி ஆளுமை. பொனிட்டிக் பவர் ஓசையாற்றல். போயம் பாட்டு. பொயட்டிக் கவிதை மதிப்பு. பொயட்டிக் சிம்பத்தி கவிப்பரிவு. பொயட்டிக் வேல்யூ கவிதை மதிப்பு. பொயட்டிக் வேல்யூ கவிதை மதிப்பு. பொயட்ரி கவிதை. பவர் ஆற்றல். பிராக்டிஸ் பயிற்சி. ப்ரோஸ் உரைநடை. ப்ரோஸ் உரைநடை. ப்ரோஸ் பொயட்ரி வசனக் கவிதை. ப்ரோஸ் பொயட்ரி வசனக் கவிதை.
புரோசொடி யாப்பிலக்கணம். புரோசொடி யாப் இலக்கணம். ரித்தம் ஒலிநயம். ரித்தம் ஒலிநயம். செமான்டிக் பவர் பொருளாற்றல். சென்சேஷன் புலனுணர்வு. சென்டிமெண்ட் பற்று அல்லது சுவை. சென்டிமெண்ட் பற்று அல்லது சுவை. ஸ்டான்சா பாசுரம் அல்லது செய்யுள் பத்தி. ஸ்டான்சா பாசுரம் அல்லது செய்யுள் பத்தி. ஸ்டிமுலஸ் தூண்டுதல். ஸ்டிமுலஸ் தூண்டுதல். சப்ஜெக்டிவ் அகப்பொருள் கவிதை. சப்ஜெக்டிவ் அகப்பொருள் கவிதை. சிம்பல் குறியீடு பிறர். சிம்பல் குறியீடு பிறர். சிம்பத்தி சாரி சிம்பல் வந்து குறியீடு மட்டும்தான். சிம்பல் சிம்பல் குறியீடு. சிம்பத்தி பிறர் மீது இரக்கங்காட்டல். சிம்பத்தி பிறர் மீது இரக்கங்காட்டல். டெண்டன்சி உளப்போக்கு. டெண்டன்சி உளப்போக்கு. தியரி கொள்கை. தாட் எண்ணம். அண்டர்ஸ்டாண்டிங் புரிந்து கொள்ளுதல். வேல்யூ மதிப்பு. வேர்ஸ் செய்யுள். வில்லிங் முயற்சிக்கூறு. ஆக்ட் அரங்கம். ஆக்ஷன் செயல் அல்லது நடிப்பு. அப்ராப்ரியேட்னஸ் பொருத்தப்பாடு. அப்ராப்ரியேட்னஸ் பொருத்தப்பாடு. கேட்டஸ்ட்ரோஃபி விளைவு அல்லது முடிவு. கேட்டஸ்ட்ரோஃபி விளைவு அல்லது முடிவு. கேசன் எஃபெக்ட் காரண காரியம். காசன் எஃபெக்ட் காரண காரியம். கேரக்டர் பாத்திரம். கிளைமேக்ஸ் உச்சம். உச்சம். கிளைமேக்ஸ் உச்சம். காமெடி பிளே இன்பவியல் நாடகம். காமெடி பிளே இன்பவியல் நாடகம். காம்ப்ளிகேஷன் சிக்கல். கான்ட்ராஸ்ட் எதிர்கதை. கிரிசிஸ் சிக்கல். டிஸ்கஷன் ஆய்வு. டிஸ்கஷன் ஆய்வு.
டிராமாட்டிக் ஐரோனி நாடக முரண். எக்கோனோமி பொருளாதாரம். எக்கோனோமி பொருளாதாரம். ஃபாலிங் ஆக்ஷன் வீழ்ச்சி. எக்ஸ்போசிஷன் தொடக்கம். எக்ஸ்போசிஷன் தொடக்கம். இர்ரெசல்யூஷன் முடிவின்மை. மோட்டிவேஷன் தூண்டுதல் உணர்ச்சி. மோட்டிவேஷன் தூண்டுதல் உணர்ச்சி. பேஸ் வேகம். பேரலலிசம் இணைக்கதை. பிளாட் கதைக்கோப்பு. பிளாட் ஸ்ட்ரக்சர் கதையமைப்பு. பிளாட் ஸ்ட்ரக்சர் கதையமைப்பு. ரெசல்யூஷன் சிக்கலின் தீர்வு. ரெசல்யூஷன் சிக்கலின் தீர்வு. Rise and fall ஏற்ற இறக்கம். ரைஸ் அண்ட் ஃபால் ஏற்ற இறக்கம். ரைசிங் ஆக்ஷன் வளர்ச்சி. செட்டிங் பின்னணி. சோலிலோக்யூஸ் தனிமொழி. சோலிலோக்யூஸ் தனிமொழி. ஸ்டேஜ் டைரக்ஷன்ஸ் மேடை நெறி குறிப்புகள். ஸ்டேஜ் டைரக்ஷன்ஸ் மேடை நெறி குறிப்புகள். ஸ்டோரி கதை. டெக்னிக்யூஸ் உத்திகள். டெக்னிக்யூஸ் உத்திகள். டிராஜடி துன்பவியல் நாடகம். டிராஜடி துன்பவியல் நாடகம். டிராஜிக் காமெடி துன்பவியல் நகைச்சுவை. டேர்னிங் பாயிண்ட் திருப்புமுனை. ஆக்டிவ் வாய்ஸ் செய்வினை. அட்ஜெக்டிவ் பெயரடை. அட்வர்ப் வினையடை. அட்ஜெக்டிவ் பெயரடை, அட்வர்ப் வினையடை. ஆஃப்ரிமேட்டிவ் சென்டென்ஸ் உடன்பாட்டுத் தொடர். அனலிசிஸ் ஆஃப் சென்டென்ஸ் தொடரை பகுத்தல். காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் கலவை தொடர். காம்பவுண்ட் சென்டென்ஸ் கூட்டுத்தொடர். ஸோ காம்ப்ளெக்ஸ் அப்படின்னா கலவை, காம்பவுண்ட் அப்படின்னா கூட்டுத்தொடர். கன்கார்ட் ஆஃப் அக்ரிமெண்ட் இசைவு. கன்கார்ட் ஆஃப் அக்ரிமெண்ட் இசைவு. கன்ஜெக்ஷன்ஸ் இணைப்புச் சொற்கள். கன்ஜெக்ஷன்ஸ் இணைப்புச் சொற்கள். டைரக்ட் ஸ்பீச் நேர்கூற்று. எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ் உணர்ச்சி தொடர். இடியமெட்டிக் ஃப்ரேஸ் மரபுத்தொடர் சொற்றொடர்கள். இடியமெட்டிக் ஃப்ரேஸ் மரபுத்தொடர் சொற்றொடர்கள்.
இன்டைரக்ட் ஸ்பீச் அயற்கூற்று. டைரக்ட் ஸ்பீச்னா நேர்கூற்று, இன்டைரக்ட் ஸ்பீச்னா அயற்கூற்று. Interchange of active and passive செய்வினை செயப்பாட்டு வினை மாற்றம். செய்வினை செயப்பாட்டு வினை மாற்றம். இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் வினாத்தொடர். இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப் செயப்படுபொருள் குன்றிய வினை. இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப் செயப்படுபொருள் குன்றிய வினை. மெயின் கிளாஸ் முதன்மை தொடர். நெகட்டிவ் சென்டென்ஸ் எதிர்மறை தொடர். ஆப்ஜெக்ட் செயப்படுபொருள். ஆப்ஜெக்ட் செயப்படுபொருள். ஆர்டர் ஆஃப் வேர்ட்ஸ் சொல்முறை. பாசிவ் வாய்ஸ் செயப்பாட்டு வினை. ப்ளூரல் பன்மை. சிங்குலர்னா ஒருமை, ப்ளூரல்னா பன்மை. ப்ரிடிகேட் பயனிலை. ப்ரிடிகேட் பயனிலை. ப்ரிஃபிக்ஸ் முன்னெட்டுச் சொல். ப்ரிஃபிக்ஸ் முன்னெட்டு சொல். பங்க்சுயேஷன் நிறுத்தக்குறி. சிம்பிள் சென்டென்ஸ் தனித்தொடர். சிங்குலர் ஒருமை. சப்ஜெக்ட் எழுவாய். சபார்டினேட் கிளாஸ் சார்புத் தொடர். சஃபிக்ஸ் பின்னெட்டுச் சொல். சின்டாக்ஸ் தொடரியல். சிந்தசிஸ் ஆஃப் சென்டென்ஸ் தொடரைச் சேர்த்தல். The sequence of tenses கால முடிபு. The sequence of sentences கால முடிபு. த்ரெசாரஸ் தொகைச்சொல் நிகண்டு. த்ரெசாரஸ் தொகைச்சொல் நிகண்டு. டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் சென்டென்ஸ் தொடர் மாற்றம். டிரான்சிட்டிவ் வேர்ப் செயப்படுபொருள் குன்றாவினை. டிரான்சிட்டிவ் வேர்ப் செயப்படுபொருள் குன்றாவினை. அனலிசிஸ் பகுப்பாய்வு. கம்யூனிகேஷன் தொடர்பாடல். கம்யூனிகேஷன் தொடர்பாடல். காம்போனன்ட் கூறுபாடு. கான்செப்ட் எண்ணக்கரு. கோரிலேஷன் இணைபு. கோரிலேஷன் இணைபு. கரஸ்பாண்டன்ஸ் ஒத்தியைபு. கரஸ்பாண்டன்ஸ் ஒத்தியைபு. டீகோடிங் குறியவில்பு. டீகோடிங் குறியவில்பு. டயலெக்ட் கிளைமொழி. டயலெக்ட் கிளைமொழி. எஃபிசியன்சி வினைத்திறம்.
எக்வலண்ட் எக்ஸ்பிரஷன்ஸ் சமவலு மொழிவுகள். எக்வலண்ட் எக்ஸ்பிரஷன்ஸ் சமவலு மொழிவுகள். ஜெனரேட்டிவ் கிராமர் பிறப்பாக்க இலக்கணம். ஜெனரேட்டிவ் கிராமர் பிறப்பாக்க இலக்கணம். ஐடியாலஜி கருத்தியல். இடியம்ஸ் மரபுத்தொடர். இமேஜ் படிமம். பெர்செப்ஷன்ஸ் புலக்காட்சி. பிராக்மட்டிக் மாடல் பயன்வழி மாதிரியுரு. பிராக்மட்டிக் மாடல் பயன்வழி மாதிரியுரு. பிராக்மட்டிக் டிரான்ஸ்லேஷன் பயன்வழி மொழிபெயர்ப்பு. ப்ராசஸ் நிகழ்வு முறை. ப்ராசஸ் நிகழ்வு முறை. ப்ராவர்ப் பழமொழி. ரெஃபரன்ஸ் புக்ஸ் பார்வை நூல்கள். ரிலேட்டிவிட்டி தொடர்பியல். ரிலேட்டிவிட்டி தொடர்பியல். செமட்டிக் ரிலேஷன்ஷிப் சொற்பொருள் உறவு. செமட்டிக் ரிலேஷன்ஷிப் சொற்பொருள் உறவு. சிக்னிஃபிகன்ஸ் பொருண்மை. சிக்னிஃபைடு குறிப்படுபொருள். சிக்னிஃபிகன்ஸ் பொருண்மை. சிக்னிஃபைடு குறிப்படுபொருள். சிக்னிஃபியர் குறிப்பான். சிக்னிஃபியர் குறிப்பான். சோசியோ ரிலேஷனல் பேட்டர்ன்ஸ் சமூக உறவு கோலம். சோர்ஸ் புக்ஸ் மூலநூல் அல்லது வளநூல். சோர்ஸ் புக்ஸ் மூலநூல் அல்லது வளநூல். ஸ்ட்ரக்சரலிசம் அமைப்பியல். சர்ஃபேஸ் லெவல் மேற்பரப்பு மட்டம். சின்டாக்டிக்கல் எலமெண்ட்ஸ் தொடர் இலக்கண கூறுகள். டார்கெட் லாங்குவேஜ் இலக்கு மொழி. டெக்னிக்யூ நுண்முறை. டெக்னிக்யூ நுண்முறை. ட்ரெடிஷ்னல் மாடல் மரபுவழி மாதிரியுரு. ட்ரெடிஷ்னல் மாடல் மரபுவழி மாதிரியுரு. ஆர்ட் எடிட்டர் கலைப்பகுதி ஆசிரியர். ஆங்கர் நெறியாளர். ஆங்கர் நெறியாளர். பீட் ரிப்போர்ட்டர் செய்திக்கள நிருபர். பீட் ரிப்போர்ட்டர் செய்திக்கள நிருபர். பிட் நியூஸ் துணுக்குச் செய்திகள். பிட் நியூஸ் துணுக்குச் செய்திகள். பியூரா செய்தி நிறுவனம். பியூரா செய்தி நிறுவனம். கேரிகேச்சர் கேலிச்சித்திரம். கேரிகேச்சர் கேலிச்சித்திரம். கார்ட்டூன் கருத்துப்படம். கார்ட்டூன் கருத்துப்படம்.
காம்போசிங் அச்சுக்கோத்தல். காப்பி படி. காப்பி எடிட்டர் எழுத்துப்படி திருத்துனர். கிரைம் நியூஸ் குற்றச் செய்திகள். எடிட்டர் ஆசிரியர். எடிட்டோரியல் தலையங்கம். எடிட்டர் ஆசிரியர், எடிட்டோரியல் தலையங்கம். ஃபேக் நியூஸ் பொய்யான செய்தி. ஃபில்லர் துண்டுச் செய்திகள். கிராஃபிக்ஸ் வரைபடங்கள். கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி. ஜேர்னலிசம் இதழியல். ஜேர்னலிஸ்ட் இதழாளர். லிட்டில் மேகசின்ஸ் சிற்றிதழ்கள். லோக்கல் நியூஸ் உள்ளூர் செய்திகள். மேகசைன் இதழ். மாஸ் கம்யூனிகேஷன் செய்தி தொடர்பு. மாஸ் கம்யூனிகேஷன் செய்தி தொடர்பு. மாஸ் மீடியா மக்கள் தொடர்பு சாதனம். நியூஸ் ஏஜென்சிஸ் செய்தி நிறுவனங்கள். நியூஸ் பேப்பர் செய்தித்தாள். நியூஸ் சர்வீசஸ் செய்திப்பிரிவு. பேஜ் லே அவுட் பக்க வடிவமைப்பு. பார்ட் டைம் ரிப்போர்ட்டர் பகுதி நேர செய்தியாளர். பீரியாடிக்கல்ஸ் பருவ இதழ்கள். பிரஸ் கான்ஃபரன்ஸ் செய்தியாளர் கூட்டம். பிரிண்ட் அச்சு. பிரிண்டட் ஃபார்ம் அச்சிட்ட படிவம். அச்சிட்ட படிவம். பிரிண்டட் ஃபார்ம்ஸ் அச்சிட்ட படிவம். ப்ரூஃப் மெய்ப்பு திருத்தப்படி. ப்ரூஃப் ரீடர் மெய்ப்பு திருத்துனர். பப்ளிஷர் வெளியிடுபவர், பதிப்பாளர். ரிவைஸ்டு எடிஷன் திருத்தப் பதிப்பு. ரீ எடிஷன் மறுபதிப்பு. ரிவைஸ்டு எடிஷன் திருத்தப் பதிப்பு, ரீ எடிஷன் மறுபதிப்பு. ரிப்போர்ட்டர் செய்தியாளர். ரிவ்யூ மதிப்புரை. ஹெட்லைன்ஸ் தலைப்புச் செய்தி. ஹாட் நியூஸ் அண்மைச் செய்தி. இல்லஸ்ட்ரேஷன் விளக்கப்படம். இல்லஸ்ட்ரேஷன் விளக்கப்படம். இம்ப்ரெஷன் அச்சுப்பதிப்பு. இன்டர்வியூ நேர்காணல். இன்டர்வியூவி நேர்காணல் தருபவர். இன்டர்வியூவி நேர்காணல் தருபவர். இன்டர்வியூவர் நேர்காணல் நிகழ்த்துபவர். பிரவுசர் உலவி. பிரவுசிங் உலவுதல். பிரவுசர் உலவி, பிரவுசிங் உலவுதல். கிளைண்ட் வாங்கி.
கார்ப்பரேட் வெப்சைட் நிறுவன இணையதளம். சைபர் கிரைம் இணைய குற்றம். சைபர் கிரைம் இணைய குற்றம். டிஜிட்டல் எண்மம். டைனமிக் வெப்சைட் இயங்கு இணையதளம். டைனமிக் வெப்சைட் இயங்கு இணையதளம். இ-காமர்ஸ் வெப்சைட் மின் வணிக இணையதளம். லேர்னிங் வெப்சைட் மின் கற்றல் இணையதளம். என்கோடிங் குறியேற்றம். என்கோடிங் குறியேற்றம். எபிக், எபிக் அதாவது ஒரு சில வேர்ட்ஸ்லாம் சேம் தமிழில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு 2-3 வேர்ட்ஸ் இருக்குது, அதை அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க. Epic, epic. Ethernet card, Ethernet. So இதெல்லாம் அப்படியே தான் இருக்குது புக்கில். ஃபேஸ்புக் முகநூல். ஃபாண்ட் எழுத்துரு. கேமிங் வெப்சைட் விளையாட்டு இணையதளம். Google, Google. Google Chrome, Google Chrome. Hand written recognition கையெழுத்து உணரி. ஹேண்ட் ரிட்டன் ரெகக்னேஷன் கையெழுத்து உணரி. ஹிஸ்ட்ரி ஆஃப் இன்டர்நெட் இணைய வரலாறு. ஹிஸ்ட்ரி ஆஃப் இன்டர்நெட் இணைய வரலாறு. ஹோஸ்ட் கம்ப்யூட்டர் கணினி சேவையகம். HTML. So HTML உடைய விரிவாக்கம் என்னது? Hyper text markup language. Hyper text markup language மீ உரை குறிப்பு மொழி. HTTP hyper text transfer protocol. HTTP hyper text transfer protocol me உரை பரிமாற்ற நெறிமுறை. மீ உரை பரிமாற்ற நெறிமுறை. இன்டர்ஃபேஸ் டூல் இடைமுக செயலி. Internet Explorer, Internet Explorer. Internet protocol IP இணைய நெறிமுறை. ISP internet service provider இணைப்பு வழங்கும் நிறுவனம். ISP internet service provider இணைப்பு வழங்கும் நிறுவனம். ISP account இணைய கணக்கு. ISP account இணைய கணக்கு. கீபோர்டு விசைப்பலகை. LAN local area network குறும்பரப்பு வலைப்பின்னல். LAN local area network குறும்பரப்பு வலைப்பின்னல்.
லிகோஸ், லைகோஸ், லிகோஸ், லைகோஸ். மோடம் இணக்கி, மோடம் இணக்கி. Mozilla Firefox, Mozilla Firefox. So சிலதுக்கெல்லாம் அப்படியே தான் இருக்குது, அதை அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க. MSN, okay, network interface இடைமுக அட்டை. ஒபிரா, ஒபரா. ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இயங்குதளம். ஆப்டிக்கல் கேரக்டர் ரெகக்னைசர் ஒளிவழி எழுத்தறிவான். ஆப்டிக்கல் கேரக்டர் ரெகக்னேஷன் ஒளிவழி எழுத்தறிவான். பாஸ்வேர்டு கடவுச்சொல். பர்சனல் வெப்சைட் தனியார் இணையதளம். பாக்கெட் ஸ்விட்சிங் டெக்னாலஜி தரவு மாற்ற தொழில்நுட்பம். பாக்கெட் ஸ்விட்சிங் டெக்னாலஜி தரவு மாற்ற தொழில்நுட்பம். சஃபாரி, சஃபாரி ஸ்கேனர் வருடி, ஸ்கேனர் வருடி. சர்ச் இன்ஜின்ஸ் தேடுபொறி. சர்வர் வழங்கி. ஸ்கைப் இசுகை, ஸ்கைப் இசுகை. ஸ்பீச் ரெகக்னைசர் பேச்சுரை மாற்றி. ஸ்பீச் ரெகக்னைசர் பேச்சுரை மாற்றி. ஸ்டாட்டிக் வெப்சைட் நிலை இணையதளம். ஸ்டாட்டிக் வெப்சைட் நிலை இணையதளம். TCP transmission control program, TCP transmission control program செய்தி பரிமாற்ற தொழில்நுட்பம். டெக்ஸ்ட் டு ஸ்பீச் எழுத்து பேச்சு மாற்றி. டெக்ஸ்ட் டு ஸ்பீச் எழுத்து பேச்சு மாற்றி. ட்விட்டர் கீச்சகம். டைப்பிங் இன்டர்ஃபேஸ் டூல் தட்டச்சு இடைமுக செயலி. டைப்பிங் இன்டர்ஃபேஸ் டூல் தட்டச்சு இடைமுக செயலி. யூனிகோடு ஒருங்குறி. யூனிகோடு ஒருங்குறி. URLs uniform resource locators சீரான வள இடங்காட்டிகள். யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொகேட்டர்ஸ் சீரான வள இடங்காட்டிகள். யூசர் நேம் பயனர் பெயர். வேன் வைட் ஏரியா நெட்வொர்க் அகன்ற பரப்பு வலைப்பின்னல். Web directories தகவல் களஞ்சிய இணையதளம். வெப் போர்ட்டல் இணையதள தொகுப்பு.
வெப் பேஜஸ் வலைப்பக்கங்கள். வெப்சைட் வலைத்தளம் அல்லது இணையதளம். வாட்ஸ்அப் புலனம் கட்செவி. ஸோ ரெண்டுமே வரும். புலனம் தான் நம்ம ஆல்ரெடி நமக்கு ஃபெமிலியராக தெரிஞ்சிருக்கும். வாட்ஸ்அப்னா என்னது? புலனம், கட்செவி ரெண்டுமே வரும். ஒய்ஃபை அருகலை. வேர்டு ப்ராசஸர் சொல்லாளர் அல்லது சொற்செயலி. வேர்டு ப்ராசஸர் சொல்லாளர் அல்லது சொற்செயலி. வேர்ல்டு வைட் வெப் உலகளாவிய வலை. யாஹூ யாஹூ. ஜிப் ஃபைல் சிப்பம் அல்லது குறுக்கக்கோப்பு. ஜிப் ஃபைல் சிப்பம் அல்லது குறுக்கக்கோப்பு. ஸோ இதோட 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் நிறைவு பெறுது. ஸோ கொஞ்சம் நிறையவே இருந்திருக்கும் சிறப்பு தமிழ்னால. ஸோ இன்னும் 12ஆம் வகுப்பு பொதுத்தமிழ் மற்றும் சிறப்பு தமிழ் வந்து மீதம் இருக்குது. அதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.